பாப்கார்னையும் ஐஸ்கிரீமையும் சாப்பிட்ற போது மீன் குழம்பு வாசம் வந்துச்சான். நான் வந்து இந்த இதை படிச்ச உடனே மூணு நாள் நாலு நாள் இதை தாண்டி அடுத்த எபிசோடு என்னால் போக முடியல. நான் ஆல்ரெடி இந்த புக்கு படிச்சதுலேருந்தே நான் na Muthukumar கூட வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரி ஒரு அனுபவம் இருக்கு. நம்ம வாழ்க்கையில இருக்கிற விஷயங்களையும் நம்ம வந்து எழுத ஆரம்பிக்கணும், ரசிக்க ஆரம்பிக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பத்தி ஆஹ் கவனிக்க ஆரம்பிக்கணும். நமக்கு இதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு சில நாட்கள்லாம் ஏங்கி இருக்கேன். ஆனா இந்த புத்தகம் படித்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் என்னையே ரசிக்க ஆரம்பிச்ச ஒரு அனுபவத்துல ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ முக்கியமான விஷயம், இவன் எதிரே இன்பமும் இருக்கிறது துன்பமும் இருக்கிறது, இரண்டையும் இணைந்து வாழ்ந்து பார்க்க தெரியவில்லை. ஏன் நம்ம கிட்ட இருக்கிறதே நமக்கு பெரும் செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த விஷயம் வந்து ஆஹ் எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆச்சு. அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் இருக்கிற எல்லாருமே வந்து குறைந்தது ஒரு ஐம்பதுலேருந்து நூறு புத்தகம்லாம் படிச்சிருப்பாங்க. நான் இப்போதான் ஒரு பாலகன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு அஞ்சு புத்தகம் பத்து புத்தகம் அந்த மாதிரி கடந்து வரேன். நான் வந்து பேச போகிற புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த na Muthukumar அவர்களின் வேடிக்கை பார்ப்பவன். நிறைய பேர் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. இப்போ இருக்கிற தலைமுறை எப்படின்னா, ஒரு பாதி கதவு நீ அடி மறு பாதி கதவு நானடான்ற மாதிரி ஒரு பாதி தமிழ் வாழுது, ஒரு பாதி இங்கிலீஷ் வாழுது. தங்கிலீஷ் உலகத்துல நம்ம மாட்டி சிக்கி தவிக்கிறோம். இதுக்கு நடுவுல மின்னம்பலம் வந்து இந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுத்து புத்தகத்தை பத்தி பேசலாம் அப்படின்ற அந்த முயற்சிக்கு நன்றி. ஏன் வேடிக்கை பார்ப்பவன் படிக்கணும் அப்படின்னு சொல்லணும்னா, நமக்கு இதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு சில நாட்கள்லாம் ஏங்கி இருக்கேன். ஆனா இந்த புத்தகம் படித்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் என்னையே ரசிக்க ஆரம்பிச்ச ஒரு அனுபவத்துல ஸ்டார்ட் பண்ணேன். புத்தகத்துக்கு வந்து ஒரு முகம் தான் இருக்கு அப்படின்னு கிடையவே கிடையாது. ஒவ்வொரு புத்தகத்துக்கும் பல முகங்கள் இருக்கு. அந்த மாதிரி எனக்கு ஏற்பட்ட ஒரு சில பாதிப்புகள் நிறையவே இருக்கு. நீங்க புத்தகத்தை வந்து படிக்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா, இப்ப இருக்கிற நண்பர்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் வச்சே சொல்றேன், டிப்ரெஷன்ல தான் இருக்காங்க பாதி நேரம். ஒன்று அவங்களோட கம்பெனி, அவங்களுடைய ஃபேமிலி, இல்லை சும்மாவே இருப்பாங்க. ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல ரொம்ப நேரம் இருக்காங்க. இதை தாண்டி வர்றப்ப அவங்க மோஸ்ட்லி நிறைய பேர் யூஸ் பண்றது மொபைல் ஃபோன்ஸ் தான். அதை தாண்டி அவங்கள புத்தகத்துக்கு கூப்பிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் இந்த வேடிக்கை பார்ப்பவன் போன்ற புத்தகங்கள் கண்டிப்பா வந்து அவனுக்கு வந்து ரசனையை அதிகப்படுத்தி அடுத்தடுத்த புத்தகங்களுக்கு வந்து அவனை நகர வைக்குன்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் இந்த புத்தகத்தை பத்தி பேச வந்தேன். na Muthukumar அப்படின்னு சொல்றப்ப எனக்கு மிகவும் அவர் எழுதுனதுல பிடித்த ஒரு கவிதை இருக்கு. அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். காதலித்து கெட்டுப்போ அப்படின்ற அந்த கவிதை. அதிகம் பேசு, ஆதி ஆப்பிள் தேடு, மூளை கழற்றிவை, முட்டாளாய் பிறப்பெடு, கடிகாரம் உடை, காத்திருந்து கான், நாய்க்குட்டி கொஞ்சு, நண்பனானாலும் நகர்ந்து செல், கடிதம் எழுத கத்துக்கொள், விதவிதமாய் பொய் சொல், விழியாற்றில் விழு, மோகமெடக்கலை, மேகம் வளர்த்து மித, மதிகெட்டு மாய்.
கவிதைகள் கிறுக்கு, கால் கொலுசில் இசை உணர், தாடி வளர்த்து தவி, எடை குறைந்து சிதை, ஊர் எதிர்த்தால் உதை, ஆராய்ந்து அழிந்து போ, மெல்ல செத்து மீண்டும் வா, திகட்ட திகட்ட காதலி. இது வந்து நான் படிச்சதுல எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கவிதை. இது ஈர்த்துச்சு. ஒரு விஷயம் நம்மளை வந்து பிடிக்கணும் அப்படின்னா அந்த விஷயம் ஈர்க்கணும்னுவாங்க. அந்த மாதிரி இப்படி ஒரு கவிதை, இப்படி ஒரு விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி என்னை வந்து ஈர்த்த ஒரு முதல் விஷயம்னு சொல்லலாம். இந்த புத்தகத்துக்கு அப்புறம் நான் கண்டிப்பா சொல்றேன், படிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் புத்தகம் எழுத ஆரம்பிச்சிருப்பாங்க, இப்ப எழுத ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னே வந்து சொல்லுவான். அதுக்கு வந்து இவரோட லைனே நான் ரெஃபரன்ஸா சொல்ல விரும்புறேன். நதியாலே பூக்கும் பூக்களுக்கு நதி மீது இருக்கும் காதலினை நதி அறியுமா, கொஞ்சம் புரியுமா, கரையோரம் கனவுகள் எல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரால இன்னும் பல எழுத்தாளர்கள் உருவாக போறாங்க. அதுல வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த புக்ல வந்து முழுக்க முழுக்க வந்து அவருடைய நினைவு பகுதிகள் தான் எல்லாமே இருக்கும். விகடன்ல வந்து ஆஹ் வார வார இதுவா வந்திருக்கும். இதை வந்து தொகுத்து இப்போ வந்து புத்தகமா கொடுத்துருக்காங்க. ஆஹ் ஆரம்பிக்கிற முதல் விஷயமே வந்து அவர் வந்து ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. ஒப்புதல் ஒப்புதல் வாக்குமூலம் அப்படின்னு சொல்லிட்டு, இவன் தோட்டத்தில் புல்லும் இருக்கிறது பனியும் இருக்கிறது, ஒன்று சேர்ந்து பனித்துளி செய்ய தெரியவில்லை. இவன் வானத்தில் வெயிலும் வெயிலும் இருக்கிறது மழையும் இருக்கிறது, ஒன்று குழைந்து வானவில் வரைய தெரியவில்லை. இவன் கடலில் அலையும் இருக்கிறது கட கரையும் இருக்கிறது, ஒன்று சேர்ந்து கடந்து போக தெரியவில்லை. இப்ப முக்கியமான விஷயம், இவன் எதிரே இன்பமும் இருக்கிறது துன்பமும் இருக்கிறது, இரண்டையும் இணைந்து வாழ்ந்து பார்க்க தெரியவில்லை. இப்படி வந்து முதல்ல விஷயமே வந்து அவர் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் தன் மனைவி ஜீவன, நான் வந்து இந்த மாதிரியான கிறுக்குத்தனம்லாம் பண்ற ஒரு கிறுக்கன் தான் இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவியோட பேரை சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு இதுல வந்து ஒரு முப்பது எபிசோட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு எபிசோட்லயும் ஒவ்வொரு விஷயங்களை நீங்க வாழ்ந்து பார்ப்பீங்க. இந்த புத்தகத்தை ஒரே நாள்லயே படிச்சு முடிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஒவ்வொரு நாள் படிச்சாலே உங்களுக்கு நல்லா பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஆஹ் இதுல ஒரு மூணு மூணு விஷயங்களை நான் சொல்ல வரேன். முதல் விஷயம் வந்து ஆஹ் நட்சத்திர நாயகன், நட்சத்திர தேசம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீடை வந்து குறிப்பிடுறாங்க. அவருடைய na Muthukumar அவர்களுடைய சின்ன வயசுல ஐந்து வயதுலேயே வந்து அவங்க அம்மா தவறி இருப்பாங்க. அதனால வந்து வளர்த்ததெல்லாம் அவங்க அப்பா தமிழ் ஆசிரியர் தான். காஞ்சிபுரத்துல இருந்து ஆஹ் அவரு வந்து அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாரு. அவங்களோட வீடு வந்து தென்னங்கீற்றுல ஆஹ் இது செய்யப்பட்ட ஒரு கூரை வீடு தான். அந்த வீட்டுக்கு மேல வந்து பூ பூத்திருக்குமா, பூ படர்ந்திருக்குமா. ஆஹ் வீட்டுக்குள்ள வந்து ஒரு சைக்கிள் நிறுத்தி ரெண்டு பேர் நடந்து போற அளவுக்கு ஒரு ஹால். அடுத்தது வந்து படுக்கை அறை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது பேருக்கு தான் படுக்கை அறை, ஆனா அந்த படுக்கறை முழுக்க வந்து புத்தகங்கள் தான் இருக்குமா. புத்தகங்கள்ட்டே நான் பர்மிஷன் கேட்டு தான் அவங்க ரெண்டு பேரும் தூங்குவாங்களாம். அடுத்து சமையலறைக்கு போனா சமையலறையில வந்து அந்த அடுப்பு கறி வச்சு ஆஹ் பால் கணக்கு, தபால் கணக்குலாம் அப்பா எழுதுவாராம். முன்னாடி வீட்டுக்கு யாராவது விருந்தினர்கள், நண்பர்கள் வந்தாங்கன்னா கொஞ்சம் ஆஹ் மாட்டு இதுல வந்து தொழுன இது கொஞ்சம் இடம் இருக்குமா, அந்த மாதிரி உட்கார வச்சு பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இடம். அந்த வீட்டுக்கு வந்து கதவு இருக்கு, ஆனா தாழ் கிடையாது. அதனால வீட்டுல அப்பெல்லாம் வந்து மாவாட்டுற அந்த கல் இருக்கும். அந்த கல்லை வந்து இரவு நேரங்கள்ல வந்து அவங்க அப்பா வந்து எடுத்து வச்சு அந்த மாதிரி கதவு சாத்திடுவாங்க. அப்பாவுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு, புத்தகங்களை வந்து எந்த ஒரு திருடனும் வந்து திருடிட்டு போக மாட்டான்னு. குறைந்தது ஒரு லட்சம் புத்தகமாவது அவர் வீட்டுல இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்பவே வந்து அவரு சொல்லியிருந்தாரு. சம்மர் ஹாலிடேஸ் வருது. சம்மர் ஹாலிடேஸ்ல வந்து வழக்கம் போல பம்பரம் விடுறாங்க, கோலி அந்த மாதிரி நிறைய விளையாட்டு விளையாடுறாங்க. திடீர்னு அவங்க அப்பா கூப்பிட்டு, முத்து உனக்கு வந்து ஒரு பத்து புத்தகங்களை வந்து பட்டியலிட்டு சொல்றேன், இந்த பத்து புத்தகங்களையும் இந்த கோடை விடுமுறைக்குள்ள படிச்சு முடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து புத்தகங்கள் பேரையும் பட்டியலையும் அவர்கிட்ட கையில அப்படியே கொடுக்குறாரு. அன்று இரவு வந்து அவர் முதல் புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த முதல் புத்தகத்தை படிக்கிறப்ப ஒரு கடலுக்குள்ள, ஒரு கப்பலுக்குள்ள அவர் மாட்டிக்கிட்டாரு. அந்த கடலுக்குள்ள இருந்து வெளிவர முடியாத ஒரு ஆளா வந்து இப்பவுமே அவருடைய கடைசி காலம் வரைக்குமே வந்து புத்தகத்தின் மேல ஆர்வு ஆர்வம் குவிந்து அவர் வந்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தாராம். அப்படி அவர் படிக்கிற அந்த பத்து புத்தகங்கள், அவர் சஜஸ்ட் பண்ண அந்த பத்து புத்தகங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். உவேசா எழுதிய என் சரித்திரம், பகத்சிங் எழுதிய நான் ஏன் நாத்திகனானேன், மகாத்மா காந்தியின் சத்திய சோதனை, லியோ டால்ஸ்டாயின் போரும் அமைதியும், குற்றமும் தண்டனையும், உலகம் சுற்றிய தமிழர் ஏ கே செட்டியாரின் பயணக் கட்டுரைகள், ஜான் ரீட் எழுதிய உலகை குலுக்கிய பத்து நாட்கள், சுத்தானந்த பாரதியார் மொழிபெயர்த்த ஏழைப்படும் பாடு, ராபின்சன் குரோசாவின் தன் வரலாறு, கடலும் கிழவனும் அப்படின்ற இந்த பத்து புத்தகங்களை வந்து சொல்றாரு. இதுல வந்து ராபின்சன் குரோசாவின் தன் வரலாறு தான் இவர் வந்து முதல் முதல்ல படிக்க ஆரம்பிச்சாரு. அன்னையில இருந்து வந்து அந்த புத்தகத்து புத்தகம் எனும் கடலுக்குள்ள விழுந்தவர் கடைசி வரைக்கும் வந்து மீண்டும் எழவே இல்லை அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாரு. ஒரு மாதிரி வந்து படிச்சுக்கிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் வந்து புத்தகம் மேல நிறைய ஈர்ப்பு வந்துருச்சு. இவருக்கு வந்து நண்பர்கள் வட்டாரங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இவங்க அப்பா வந்து அரசு அரசு வேலை செய்யற ஒரு விஷயம். ஆனா இவங்க நண்பர்களுடைய அப்பா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சம்பளத்தை வாங்கி வெளியே வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சு அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனா நா முத்துக்குமாரோடைய அப்பா வந்து என்ன பண்ணுவாருன்னா, தன்னுடைய சம்பள பணத்திலையும் புக்கு வாங்குவாராம், கடன் வாங்கியும் புக்கு வாங்குவாராம். இப்படி புக்கு வாங்கி வாங்கி வீட்டுல சேர்த்துக்கிட்டே இருப்பாரு. ஒரு சில நாட்கள் வந்து நா முத்துக்குமார் அவர்களை வந்து நண்பர்கள் வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, வீட்டுக்கு போயிட்டு வருவாரு. அதே மாதிரி நண்பர்கள் கேட்கறாங்க, நானும் உங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன்னு. நா முத்துக்குமாருக்கு ரொம்ப நாளா ஒரு கில்ட் இருந்திருக்கு, என்ன நம்ம வீடு எப்படி இருக்கும், இவங்கெல்லாம் வந்து ஆஹ் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல மெச்சூர்டான ஒரு வீட்டுல இருக்காங்க, நம்ம வீட்டுல எப்படி கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா இந்த விஷயம் அவருக்குள்ள தயங்கி தயங்கி உள்ளே வச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் இரவுல அப்பா படுத்திருக்காரு. அப்பா மேசை கட்டில படுத்திருக்காரு. கீழே நா முத்துக்குமார் படுத்துக்கிட்டே வந்து சொல்றாரு, அப்பா என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து என் வீட்டுக்கு வரணும்னு சொல்றாங்க, ஆனா என்னால எப்படி கூப்பிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க, முத்து நீ அப்படியே வந்து நேரா நிமிர்ந்து பாரு, உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு உடனே அந்த கூரையின் ஓட்டை விரிசல்ல வந்து நட்சத்திரம் தெரியுதா. இப்ப அந்த விரிசல் அந்த கூரையோட ஓட்டையில வந்து நீ நட்சத்திரம் என்றல்ல, இது உன்னுடைய நண்பர்கள் எந்த வீட்லயுமே இருக்காது, ஆனா இந்த வீட்டுக்கு வந்தீங்கன்னா உனக்கு நட்சத்திரம் என்ன முடியும், உன் நண்பர்களை இரவு கூப்பிட்டு வா, கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா இந்த மாதிரி அனுபவம் அவங்களுக்கு கிடைக்காதுன்னுவாங்க.
பிற்காலத்துல நீங்க சிவாஜி படத்துல பல்லேலக்கா பாட்டுல பாத்தீங்கன்னா இது ஒரு வரியாவே எழுதியிருப்பாரு, கூரையின் ஓட்டை விரிசல் வழி நட்சத்திரம் எண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு எளிமைதான். என் கிட்ட வந்து ஆஹ் இது இல்ல அது இல்லைன்னு சொல்ல மா சொல்லல அவங்க அப்பா. ஏன் நம்ம கிட்ட இருக்கிறதே நமக்கு பெரும் செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த விஷயம் வந்து ஆஹ் எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து என்கிட்ட இது இல்லை அது இல்லைன்னு எனக்கு பொறாமப்படவே தெரியல. என்கிட்ட இருக்கிற விஷயத்த வந்து நான் ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சேன். அடுத்தது வந்து பசி எனும் பெருந்தி. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நேரத்துல வந்து சொல்லுவாரு. அப்போ வந்து ஆஹ் அவங்க அம்மாவை ரொம்ப ஆனால் ஆசைப்பட்டாங்க போல. அவங்க அம்மா வந்து கான்வென்ட்ல படிச்சிருப்ப கான்வென்ட்ல டீச்சரா இருந்தவங்க. அப்பா வந்து தமிழ் ஆசிரியர், காதல் திருமணம் போல. அதனால வந்து அவங்க அம்மா ஒரு சத்தியம் வாங்கியிருக்காங்க, இவனை எப்படியாவது கான்வென்ட்ல தான் சேர்க்கணும், ஆங்கில வழி கல்வியில இவனை வந்து சேர்த்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு na Muthukumar அவர்களை கேட்கறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரும் வந்து தன்னுடைய ஊர்ல இருந்து மூணு கிராமம் தள்ளி இருக்கிற ஒரு ஊருக்கு வந்து போய் படிக்க போறாரு. எப்படின்னா இப்ப வந்து ஸ்கூல் பஸ் இருக்கு, வேன் இருக்கு, அந்த மாதிரி போறாங்க. அப்ப வந்து எழுபதுகளின் காலங்கள்ல வந்து ஆஹ் மாட்டு வண்டி வழியா தான் வந்து கூட்டு போவாங்க. அப்ப வந்து ஒரு பழைய தாத்தா ஒருத்தர் இருப்பாரு. அந்த தாத்தா வந்து எப்பயுமே மாட்டு வண்டியில வந்து கூப்பிட்டு போவாங்க. அதே மாதிரி நா முத்துக்குமாரும் ஒவ்வொரு வாட்டி போவாங்க. எப்போதும் மாட்டு வண்டி ஓட்டுற அந்த தாத்தா வந்து திடீர்னு காணோம். அங்க வந்து சேகரண்ணா அப்படின்னு சொல்லி புதுசா ஒருத்தர் வந்து இருக்காரு. சேகரண்ணா அப்படின்னு உடனே இவர் வந்து ஷாக் ஆனாங்க. யார் இந்த இருபத்தி ஐந்து வயது வாலிபன் திடீர்னு வந்து தப்பு தப்பான ஒரு தங்கிலீஷ்ல வந்து பேசுறாரு. Hi, this is this is Sekar Anna, I am your car driver and this is wall is your gear அப்படின்னு சொன்ன உடனே அந்த மாடு வந்து சாணி போடுதான். உடனே முதல் சந்திப்பே வந்து ஒரு வெறுப்புல தான் ஆரம்பிக்குது அவங்க ரெண்டு பேருக்கும். முதல் நாள் வந்து எல்லாரும் வந்து சரி சகிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. ஒரு ரெண்டாவது நாள் போறப்ப என்ன ஆகுது, அந்த மூணாவது நாள் மூணாவது கிராமத்தை கடக்கிறப்ப ஒரு பெரிய ஏரி இருக்கும். அந்த ஏரி கிட்ட சேகரண்ணா வண்டியை நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு இப்ப சேகரண்ணாவுக்கு வந்து பசிக்கும் இல்லை, எல்லாரும் உங்களோட உணவு தாங்க அப்படின்னு உடனே ஐந்து இட்லி என்பது மூன்று இட்லி ஆனது, ரெண்டு தோசை என்பது ஒரு தோசை ஆனது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிஃபன் பாக்ஸ்ல இருக்கிற எல்லா விஷயங்களுமே குறைய ஆரம்பிச்சது. தினேஷ் அண்ணா வந்து இப்ப சொல்றாரு, நீங்க யாராவது இதை வந்து வெளியே சொன்னீங்க அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு, நம்ம இதை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஆறு மாத காலங்கள் அப்படியே போய்கிட்டே இருக்கு. சரி இதை யாரும் சொல்லாம அப்படின்னு ஒரு நாள் என்ன பண்றாங்க, நா முத்துக்குமாரோடைய பாட்டி வந்து ஆஹ் உப்புமா செய்யறாங்க காலங்காத்தாலே. சரி ஓகே, உப்புமா வந்து நா முத்துக்குமாருக்கு பெரிய விருப்பம் கிடையாது. ஆனா பக்கத்து வீட்டுல இருக்கிற மாமி ஒருத்தவங்க வந்து ஏரி மீனை வந்து தூர்வாடுற பணியை வந்து எடுத்திருக்காங்க. அதனால வந்து நேத்து வந்து மீன் குழம்பு சமைச்சிருந்தாங்களாம். அந்த மீன் குழம்பு வந்து நா முத்துக்குமாருக்காக டிஃபன் பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு வந்தாங்க. na Muthukumar எப்படிப்பட்ட ஒரு ஆள்னா, மீன் குழம்புன்னு நீங்க பேப்பர்ல எழுதி கொடுத்தாலே அவர் வந்து ச ஆஹா அப்படின்னு சொல்லி மெஸ்மரைஸ் ஆகுற ஒரு ஆள். அவர்கிட்ட வந்து நீங்க ஒரு இதுக்குள்ள மீன் வறுவலும் மீன் குழம்பு கொடுத்தீங்கன்னா அது எப்படி வந்து அவர் என்ஜாய் பண்ணுவாரு. உடனே அவர் வந்து சந்தோஷத்துல போறாரு. பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் சேகரனாவுக்கு ஒரு மூணு பீஸ் போனாலும் நமக்கு ஒரு ரெண்டு பீஸ் வரும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல போறாங்க. வழக்கம் போல வண்டி வந்து அந்த பெரிய ஏரி கிட்ட வந்து நிக்குது. பெரிய ஏரி கிட்ட நின்ன உடனே இந்த வாட்டி வந்து சேகரனா முதல்ல எடுத்த உடனே, முத்து உன் டிஃபன் பாக்ஸை கொடுன்னு உடனே மீன் குழம்பு இருக்கு. அடடா மீன் குழம்புனா அண்ணாவுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டப்பாவையும் சாப்பிட்டு, நீங்க யாரும் எனக்கு உணவு தர வேணாம், மதிய உணவுல நா முத்துக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் உணவு சாப்பிட, நீங்க எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுருங்கன்னு ஒண்ணு.
முத்துக்குமாருக்கு ஒரு கோவம், எனக்கு பிடிச்ச மீன் குழம்பு நான் சாப்பிடலான் இருந்தேன், ஒரு பீஸ் தராம முள் ஃபுல்லாத்தையுமே முள்ளாட வச்சுட்டாரே அப்படின்ற மாதிரி ஒரு கோவம். முதல் பீரியட்ல ஆரம்பிச்சது வந்து ஒரு உள்ள உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, சொல்லலாமா வேணாமா, சொன்னா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி. முதல்ல ஒரு பீரியட்ல வந்து இன்டர்வல் வரும்ல, அந்த இன்டர்வல்ல நேரா தலைமை ஆசிரியர் அலுவலகத்துக்கு போய் நிக்கிறாரு. நின்னுட்டு அழுகுறாரு, சார் அப்படின்னு சொல்லிட்டு. தலைமை ஆசிரியர் என்னப்பா ஆச்சு அப்படின்னு உடனே மொத்த உண்மையும் சொல்லிடுறாரு. அடுத்த நாள்ல இருந்து சேகர் அண்ணாவை காணும். அதுக்கப்புறம் ஒரு பத்து வருட காலம் பயணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பத்து வருடத்துக்கு அப்புறம் ஒரு அவருக்கு ரொம்ப பிடித்த ஒரு ஹீரோவோட திரைப்படத்துக்கு வந்து தேட்டருக்கு போறாங்க. தேட்டருக்கு போனா அங்க வந்து கியூல நிக்கிற ஒரு பத்து பேருக்கு முன்னாடி வந்து சேகரண்ணா மாதிரி தெரியுது, அந்த வடு அந்த மச்சம் இதெல்லாம் பாக்குறப்ப சேகரண்ணா மாதிரி தெரியுது. சேகரண்ணா தெரியுதாண்ணா, நான் தான் உங்க இது முத்து அப்படின்னு உடனே, தெரியலையே யாரு நீ அப்படின்னு உடனே, இந்த மாதிரி ஸ்கூல்ல படிச்ச இந்த பையன் மாட்டு வண்டியில் நீங்க நடுங்கன்னு ஒரு ஐந்து நிமிட அமைதி அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் அப்படி நிக்குது. சரி ஓகே பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு போயிடுறாங்க. படத்துக்கு போயிட்டு இடைவேளை சமயத்துல மறுபடியும் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. சாரிண்ணே, உங்களை வந்து நான் தான் வந்து அங்க சொல்லி கொடுத்தேன், இந்த மாதிரி நீங்க தான் சாப்பாடு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே சேகர் அண்ணா சொல்றாரு, இல்ல நீ சொன்னதுல தப்புலாம் ஒன்றும் இல்லை, ஆக்சுவலா எங்க வீட்டுல வந்து ஆறு பேரு, என் சம்பளம் எனக்கே பத்தாது, இது இல்லாம நான் வந்து ரெண்டு மூணு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும் பாத்துக்கணும் அப்படின்றப்ப அது ரொம்ப கஷ்டம்தான். நீ சொன்னதும் கரெக்டு தான், இப்ப நான் வந்து ஒரு வாட்ச்மேன் வேலையில இருக்கேன், நான் வந்து பணம் சம்பாதிக்கிறேன், எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. ஆனா உங்ககிட்ட அன்னைக்கு நான் வாங்கின ஒரு இது இருக்கு, நான் நான் வந்து உங்ககிட்ட செஞ்ச அந்த தப்பு இருக்குல்ல, அது என்னால என்னைக்குமே மறக்க முடியல. அதனால நான் பாக்குற ஒவ்வொரு குழந்தைகளுக்குமே வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தர்றது என்னுடைய வழக்கம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இடைவேளை முடிஞ்சு நண்பர்கள் கூப்பிடுறாங்க, உள்ள வந்து சவுண்டு வருது, உள்ள முத்து போய் உட்கார்றாரு. அந்த இருட்டுல வந்து படம் போட போறாங்க. ஆரம்பிக்கிறப்ப அந்த இருட்டுல அண்ணன் சேகர் அண்ணன் உள்ள வர்றாரு. உள்ள வந்து முத்து இந்தா உனக்காக வந்து ஐஸ்கிரீமும் பாப்கார்னும் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கொடுக்குறாரு. அண்ணனா என்ன எதுக்குண்ணே இதெல்லாம், சாப்பிடுப்பா உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி கொடுத்த உடனே அந்த பாப்கார்னையும் ஐஸ்கிரீமையும் சாப்பிட்ற போது மீன் குழம்பு வாசம் வந்துச்சான். நான் வந்து இந்த இதை படிச்ச உடனே மூணு நாள் நாலு நாள் இதை தாண்டி அடுத்த எபிசோடு என்னால போக முடியல. எப்படிங்க எங்கேயோ இருந்த ஒரு விஷயத்த அந்த பாப்கார்னும் ஐஸ்கிரீமும் சாப்பிட்றப்ப எனக்கு அந்த மீன் குழம்பு வாசம் வந்துருச்சுன்னு உடனே அந்த கற்பனை எனக்கு அவ்வளோ பிடிச்சது. அதுக்கப்புறம் தான் வந்து இவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரிலாம் ரசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எபிசோட கடக்கிறப்பையும் எனக்கு அவ்வளோ ஆர்வம், அவ்வளோ மகிழ்ச்சி. நான் வந்து அவர் கூட இப்ப பயணிக்கிற மாதிரி என் வாழ்க்கையில வந்து இப்ப ஏஐல வந்து புதுசா ஒரு விஷயம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல புதுசா ஒரு விஷயம் கொண்டு வருவாங்க. இனிமே மொபைல் போன்ஸ்ல இதெல்லாம் வந்து நீங்க தனியா ஒரு ஆளை வந்து உருவாக்கிக்கலாம், தனி ஒரு இடத்த உருவாக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி. நான் ஆல்ரெடி இந்த புக்கு படிச்சதுல இருந்தே நான் na Muthukumar கூட வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரி ஒரு அனுபவம் இருக்கு. அடிக்கடி அவர் வந்து சொல்லுவாரு, நீ இதை ரசி, இதை பாரு, இந்த பக்கம் போ அப்படின்ற மாதிரி. மூணாவது விஷயம் வந்து பாலு மகேந்திரா பத்தி அவர் விஷயம் சொல்லியிருப்பாரு. பாலு மகேந்திரா அவர்கள்ட்ட அவர் எப்படி போறாருன்னா, அவரோட தூர் கவிதை வந்து சுஜாதா அவர்கள் ஒரு முக்கியமான இடத்துல வந்து படிக்கவும் அது ரொம்ப பாலு மகேந்திராவுக்கு பிடிக்க, அதுக்கப்புறம் நீங்க அசிஸ்டண்டா என் கூட சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்து இவருக்கே தெரியாத ஒரு துரோணாச்சாரியார் கிட்ட இருந்து இவர் வந்து பாடம் கத்துக்கிற மாதிரி தூரத்துல இருந்தே வந்து இவர் படங்கள் பார்த்து இவர் அவர் வந்து ரசிச்சு அப்படியே வந்து இவருடைய சிஷியனா இருந்தவர். கடைசியில அவர்கிட்டே சிஷியனா சேரும்போது ரொம்ப ரசிச்சாராம். வீடு, மூன்றாம் பிறை படம்லாம் பார்த்து வந்து அவர் வந்து நண்பர்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்காங்க, இப்படி ஒரு படம், இப்படி ஒரு சினிமாவை நம்ம ரசிக்கணுமே, அழியாத கோலங்கள்லாம் பார்த்துட்டு நான் வந்து அழாத நாள் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கிட்டே சொல்லவும் ரொம்ப சந்தோஷம் முத்து அப்படின்றப்ப சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றாரு. அது வரைக்கும் கூட்டு புழுவா இருந்தனா என்னை வந்து பாட்டு புழுவா மாத்தனதே பாலு மகேந்திரா அவர்கள் தான் அப்படின்னாரு. இந்த பாட்டு புழு இப்போ வந்து பட்டாம்பூச்சி ஆகி சிறகெடுத்து நான் பறக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல அந்த வரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த தொடர்ல வந்து விகடன் எழுதும் போதே வந்து பாலு மகேந்திரா சார் வந்து தவறி இருப்பார். அப்போ வந்து நிறைய சோகங்கள், அவருக்குள்ள இருந்த அனுபவங்கள் எல்லாமே எழுதியிருப்பாங்க. வேடிக்கை பார்ப்பவன் படம் கண்டிப்பா வந்து இந்த புக்கு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற விஷயங்களையும் நம்ம வந்து எழுத ஆரம்பிக்கணும், ரசிக்க ஆரம்பிக்கணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பத்தி ஆஹ் கவனிக்க ஆரம்பிக்கணும், நம்மளை கேர் பண்ணிக்கிறவங்கள எல்லாரையுமே நம்ம நேசிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வரும். கண்டிப்பா இந்த பத்து புத்தகங்கள்ல இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா எளி எல்லா புக்லயுமே வந்து தமிழ் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கும். ஆனா இந்த புக்ல வந்து உங்களுக்கு எளிமையான ஒரு தமிழ்ல இருக்கும். நீங்க அவருக்கு அவரே உங்களுக்கு படிச்சு சொல்ற மாதிரி இருக்கும். அதனாலே இந்த புத்தகம் வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். வாய்ப்புக்கு வாய்ப்பு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் மின்னம்பலம் நண்பர்களுக்காக கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன். ஒவ்வொருத்தரும் ஒரு கர்ம வீரர் வீராங்கனைகள் மாதிரி தான். ஒரு விஷயம் நீங்க பண்றீங்க, ஒரு விஷயம் செய்றீங்க, தமிழுக்காக ஒரு விஷயம் எடுத்து செய்யறப்ப அது கண்டிப்பா இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் பாராட்டப்படுவீர்கள். எல்லாருக்கும் நன்றி மற்றும் வாழ்த்துக்கள்.